ஒரு துறவி ஆசையாக பூனை வளர்த்தார். துறவிக்கு ஆசையா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. அவர் பூஜை செய்யும் பொழுது அந்த செல்ல பூனை அவரை தொந்தரவு செய்யும். அவர் மீது ஏறி ஓடும். அதற்காக பூஜை செய்யும் பொழுதெல்லாம் அந்த பூனையை ஒரு தூணில் கட்டி வைத்து விட்டுத்தான் பூஜை செய்வார். இப்படியே பல மாதங்கள் சென்றன. ஒரு முறை அவர் வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. தன் சீடர்களை பார்த்து தான் மடத்தில் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து பூஜையை செய்ய வேண்டும் என்று சொல்லிச் சென்றார். மறுநாள் சீடர்கள் பூஜைக்கு தயாரானார்கள். பூஜை தொடங்கும் முன் ஒரு சீடர் சொன்னார், எல்லாம் சரியாக இருக்கிறது, ஆனால் ஒன்று மட்டும் குறைகிறது என்று. என்ன குறைகிறது என கேட்டதற்கு பூனை என்றார். துறவி செல்லும்போது தன்னுடன் பூனையையும் அழைத்து சென்று விட்டார். அந்த சீடர் சொல்வதை பலரும் ஆமோதித்தனர். ஆமாம், இந்த தூணில் பூனையை கட்டி வைத்து விட்டுத்தான் நம் குரு எப்போதும் பூஜை செய்வார். நாமும் அப்படியே தான் செய்ய வேண்டும். பிறகு ஒரு பூனை கொண்டு வரப்பட்டு தூணில் கட்டப்பட்டு பின்பு பூஜை தொடங்கியது. பல நிறுவனங்கள் சம்பிரதாயமான வழக்கங்களை தொடர்ந்து கொண்டே உள்ளது. மறுசீரமைப்பு என்பதை நிறுவனங்கள் கை கொள்ள வேண்டும். ஒரு நேரத்தில் ஏற்பட்ட தேவைக்காக உருவாக்கப்பட்ட வரி வகைகளை எப்போதும் செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கால நேர மாறுதலுடன் நிறுவனத்தின் தேவையற்ற செயல்பாடுகளை களைவது அவசியம். மறுசீரமைப்பு நிறுவனத்திற்கு மட்டுமா என்ன?